நேயர்களுக்கு வணக்கம். அரசாங்கத்துல முக்கிய பொறுப்பாய ஜனநாயகத்தினுடைய ஒரு பெரிய நம்பிக்கையா இருக்கிறது தான் வந்து நீதித்துறை. நீதித்துறையில நடக்கக்கூடிய ஊழலை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அதை பற்றி பேசும் பொழுது ஒரு திரைப்படத்தினுடைய ஒரு நகைச்சுவை தான் ஞாபகத்துக்கு வருது. மக்கள் எல்லாரும் திரண்டு போய் அந்த ஏரியாவோட கவுன்சிலர்கிட்ட போயிட்டு ஒரு முறையீடு வைக்கும் பொழுது அந்த கவுன்சிலர் எனக்கு ஒரு முறையீடு வந்தா நான் எங்க தான் போறது அப்படின்ற மாதிரியான ஒரு காமெடியை நம்ம பார்த்திருப்போம். அதே மாதிரி தான் மக்கள் குற்றம் செய்யும் பொழுது அதிகாரத்துல இருக்கக்கூடியவர்கள் வந்து கேள்வி எழுப்பவோ தண்டிக்கவோ அதுக்கான உரிமைகள் அதுக்கான ஒரு பொறுப்பு அவங்க கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி அதிகாரத்துல இருக்கவங்களே வந்து ஒரு தவறு செய்யும் பொழுது அதை நம்ம என்னதான் செய்யறது அப்படின்ற ஒரு கேள்வி இந்த ஒரு நிகழ்வு மூலமா வந்து தோன்றி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன நிகழ்வு அப்படின்னு பார்க்கும் பொழுது அலகாபாத்ல இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றத்துல நீதிபதியா இருந்தவர் தான் yashwant verma அவர்கள். இந்த நீதிபதி அவர்கள் தான் தற்போது ஊழல்ல ஈடுபட்டிருக்காரு அப்படின்றது நிரூபிக்கப்பட்டிருக்கு. அந்த ஊழலை பற்றி பார்க்கும் பொழுது எந்த வகையில இந்த நீதிபதி அவர்கள் வந்து ஊழல்ல ஈடுபட்டாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது கடந்த மார்ச் 21ஆம் தேதி ஹோலி பண்டிகை வந்து கொண்டாடப்பட்டது. அலகாபாத்ல நீதிபதியா இருந்த yashwant verma அவர்கள் வந்து கடந்த 2021ஆம் ஆண்டு வந்து டெல்லியினுடைய உயர் நீதிமன்றத்துக்கு வந்து நீதிபதியாக மாற்றப்பட்டாரு. இப்போ டெல்லியில வச்சுதான் வந்து இவருடைய ஊழல் வந்து வெளியில வந்திருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. கடந்த மார்ச் 21ஆம் தேதி ஹோலி பண்டிகை வந்து கொண்டாடப்பட்டது. இந்த ஹோலி பண்டிகையின் போது நீதிபதியினுடைய வீடு வந்து தீ விபத்துக்கு உள்ளாகியிருக்கு. ஆனா அந்த தீ விபத்தின் போது நீதிபதி அவர்கள் வந்து வீட்டுல இல்ல அப்படின்றதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. நீதிபதியினுடைய வீடு தீ விபத்துக்கு உள்ளாகிருக்கு அப்படின்றப்போ குடும்பத்தினர் வந்து தீ விபத்தை வந்து அணைப்பதற்காக தீயணைப்பு துறைக்கு வந்து தகவல் தெரிவிச்சு தீயணைப்பு துறையினர் வந்து வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அப்படியே தீயணைப்பு துறையினர் வந்து நீதிபதியினுடைய வீட்டுக்கு வந்து ஒவ்வொரு அறைக்குள்ளையும் போய் அந்த தீயை வந்து கட்டுப்படுத்துவதற்காக, அந்த நெருப்பை கட்டுப்படுத்துவதற்காக பணியில இருக்கும் பொழுது ஒவ்வொரு அறைக்குள்ளேயுமே வந்து கட்டுக்கட்டாக பணம் இருக்கிறத வந்து தீயணைப்பு துறையினர் வந்து நோட் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி ஒரு நீதிபதியினுடைய வீட்டுல இப்படி ஒவ்வொரு அறையிலுமே வந்து கட்டுக்கட்டான பணங்களை வந்து பார்த்திருக்கிறாங்க இந்த தீயணைப்பு துறையினர். அப்படி எவ்வளவு பணத்தொகை வந்து இருந்திருக்கு அப்படின்னு விசாரணையில தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் மதிப்புள்ள பணம் மற்றும் நகைகள் வந்து நீதிபதியினுடைய வீட்டுல இருந்தது அப்படின்றதான் விசாரணையில தெரிய வந்திருக்கு. தீயணைப்பு துறையினர் வந்து தீ நெருப்பை வந்து கட்டுப்படுத்த போகும்பொழுது இதை வந்து நோட் பண்ணி காவலர்களுக்கு உரிய தகவலை வந்து கொடுத்திருக்கிறாங்க. இந்த ஒரு பிரச்சனை குறித்து காவல்துறையினர் வந்து ஒரு நீதிமன்றத்தினுடைய நீதிபதி மேல இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்ற காரணத்தினால காவலர்கள் வந்து அரசுக்கு தெரிவிக்கிறாங்க.
அரசு தரப்புல இருந்து இந்தியாவினுடைய தலைமை நீதிபதிக்கு வந்து இந்த ஒரு தகவலை வந்து தெரிவிக்கிறாங்க. இந்த பிரச்சனையை வந்து விசாரிப்பதற்காக உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து தீயணைப்பு துறையினர் வந்து காவலர்களுக்கு இதை பற்றின தகவலை வந்து கொடுத்துறாங்க. காவலர்கள் வந்து ஒரு நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஊழல்ல ஈடுபட்டிருக்கிறாரு அப்படின்ற காரணத்தினால இதை குறித்து அரசுக்கு தெரிவிக்கிறாங்க. அரசு இந்திய தலைமை நீதிபதி கிட்ட வந்து தெரிவிக்கிறாங்க. இந்திய தலைமை நீதிபதி இந்த ஒரு பிரச்சனையை குறித்து விவாதிப்பதற்காக உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிகளை எல்லாத்தையும் அழைச்சி இதை பற்றி விவாதிக்கிறதுக்காக வந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமாக உச்ச நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய வழக்குகள், உச்ச நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய அமர்வு வந்து கிட்டத்தட்ட 12 அமர்வுகள் வந்து நடக்காம இந்த ஒரு நிகழ்வை பத்தி விசாரிச்சு இந்த நிகழ்வுக்கு என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரியான பரிந்துரைகளை வந்து கொடுத்திருக்கிறாங்க இந்த தலைமை நீதிபதிகள். ஊழல்ல நீதிபதி yashwant verma அவர்கள் வந்து ஈடுபட்ட காரணத்தினால அவரை வந்து வேற இடத்துக்கு அவரை பணிமாற்றம் செய்யணும் அப்படின்றதுதான் இந்த நீதிபதிகள் வந்து கூடி உள் விசாரணையின் மூலமாக கூடி விசாரணையில வேற இடத்துக்கு மாற்றணும் அப்படின்றதுதான் வந்து பரிந்துரை பண்ணியிருக்கிறாங்க. அவரை வந்து ஏற்கனவே அலகாபாத்ல இருந்து தான் வந்து 2021ஆம் ஆண்டு டெல்லியினுடைய உயர்நீதிமன்றத்துக்கு வந்து பணிமாற்றம் செய்யப்பட்டாரு. இந்த மாதிரி ஊழல் காரணமாக மீண்டும் அவரை வந்து அலகாபாத்துக்கே வந்து பணிமாற்றம் செய்யணும் அப்படின்றதுதான் இந்த ஒரு விசாரணை மூலமாக அவர்கள் பரிந்துரைக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம அலகாபாத்ல இருக்கக்கூடிய கொலீஜியம் வந்து பரிந்துரை செஞ்சிருக்கிறாங்க. மேலும் நீதிபதி yashwant verma அவர்கள் மேல இருக்கக்கூடிய கடுமையான குற்றச்சாட்டுகளை குறித்தும் விசாரணை மேற்கொள்ளலாம், உள்கட்ட விசாரணைகளை தொடங்கலாம் அப்படின்ற மாதிரியான பெர்மிஷன்ஸுமே வந்து நீதிபதிகள் வந்து கொடுத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதையொட்டி தான் பல விதமான விமர்சனங்கள் வந்து எழுந்துட்டு இருக்கு இப்போ. ஏன்னா நீதிபதி ஒருவர் வந்து இந்த மாதிரியான ஊழல்ல ஈடுபடும் பொழுது அவங்களை வந்து பணிமாற்றம் செய்யறீங்க, அதுவும் ஏற்கனவே அவங்க இருந்த ஒரு பகுதிக்கே வந்து பணிமாற்றம் செஞ்சு கொலீஜியம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து பணிமாற்றம் செய்யணும்னு சொல்லி ஒரு பரிந்துரையை கொடுக்குறீங்க. இதே மாதிரி ஒரு சாமானியர் வந்து ஒரு இந்த மாதிரியான ஒரு ஊழல்ல ஈடுபடும் பொழுது நீதிபதிகள் இந்த மாதிரியான ஒரு பரிந்துரையை கொடுப்பாங்களா? கடுமையான நடவடிக்கைகள் எடுத்திருப்பாங்க இல்லையா? கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் ஊழல்ல வந்து ஈடுபட்டிருக்கிறாரு அப்படின்றப்போ ஒரு டெல்லியினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மீதும் இதே மாதிரி 100 கோடி ரூபாய் ஊழல் செஞ்சுட்டாரு மதுபானத்துல அப்படின்ற மாதிரி தான் அவர் மேலேயும் வழக்குகள்லாம் பதிவு பண்ணப்பட்டது. அவருக்கு சிறையில வந்து அடைக்கப்பட்டாரு அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஒரு டெல்லியினுடைய முதலமைச்சர் 100 கோடி ரூபாய் ஊழல்ல ஈடுபட்டாரு அப்படின்றப்பவே வந்து அவர் வந்து சிறையில வந்து அடைக்கப்பட்டாரு. அத்தனைக்கும் அவர் வந்து ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டரா இருக்கும் பொழுது அவருக்கு இந்த ஒரு நிலை அப்படின்றப்போ ஒரு நீதிபதி உயர் பொறுப்புல இருக்கிறாரு அப்படின்ற காரணத்தினாலேயே அவருடைய அந்த ஒரு தண்டனை வந்து குறைக்கப்பட்டிருக்கா? இது ஒரு நடவடிக்கையா? இதே மாதிரி சாமானியருக்கும் இந்த மாதிரியான எளிதான நடவடிக்கை கொடுப்பீங்களா? அப்போ ஊழலுக்கு இந்த அளவுக்கு தான் நடவடிக்கை எடுப்பீங்களா? இப்படி பல கேள்விகள் வந்து இந்த ஒரு பரிந்துரைக்கு எழுந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இந்த மாதிரி உயரிய பொறுப்புல இருக்கக்கூடிய நீதிபதிகளும் அரசியல்வாதிகளும் ஊழல்ல ஈடுபடுறாங்க அப்படின்ற செய்திகளை வந்து நாள்தோறும் நம்ம கேட்டுட்டே தான் இருக்கிறோம். மதுபான ஊழல், கணக்குல காட்டாத கள்ளப்பணம், இப்படி பல விதமான ஊழல்களை வந்து தினமும் நாள்தோறும் வந்து சாமானிய மக்கள் கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்க மேல எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படுது அப்படின்ற ஒரு கேள்விகள் வந்து எழும்பியிருக்கு. இன்னும் சில வழக்குகளை பார்க்கும் பொழுது இடி ரைடு வந்து நடத்தப்படுது. இந்த அரசியல்வாதியினுடைய வீட்டுல வந்து அமலாக்கத்துறையினர் வந்து ரைடு பண்றாங்க அப்படின்ற ஒரு செய்தி தான் வருதே தவிர அதன் மூலமாக என்ன கண்டுபிடிக்கப்பட்டது, இல்ல எதுவுமே கண்டுபிடிக்கப்படல, அவர் மிஸ்டர் கிளீன் பர்சனா இருக்கிறாரா, இல்ல இந்த மாதிரியான தகவல்கள் எதுவுமே வெளிவராததற்கான காரணம் என்ன? எப்பவுமே வந்து ரைடு நடக்குது, ஆய்வு நடக்குது, விசாரணை நடக்குது அப்படின்ற மாதிரியான செய்திகள் மட்டுமே வருது. அதன் பின்னாடி விசாரணையின் அடிப்படையில என்ன செய்திகள் கண்டறியப்பட்டது, இந்த மாதிரியான தகவல்கள் எதுவுமே வந்து பொதுமக்கள் தரப்புல வைக்கப்படாததற்கு காரணம் என்ன? இப்ப நீதிபதி வந்து 100 கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற ஒரு தகவல் வரும் பொழுது அரசியல்வாதிகள் வந்து ஊழல் ஈடுபட்டிருக்காருன்ற ஒரு தகவல் தான் வருதே தவிர எவ்வளவு கோடி ரூபாய் ஊழல், எத்தனை தொகை ஊழல், இல்ல ஊழல்லே ஈடுபடலையா, இந்த மாதிரியான எந்த ஒரு தகவல்களும் வராமல் போறதுக்கான காரணம் என்ன? இதை தெரிஞ்சுக்கிறதுக்கான உரிமை பொதுமக்களுக்கு இல்லையா? இப்படி பல கேள்விகளும் இதை இந்த ஒரு வழக்கை ஒட்டி எழுது அப்படின்னு தான் பார்க்க முடியும். இப்படி அரசு ஊழியர்கள், அரசு பணியில இருக்கக்கூடியவர்கள், பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள், அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்களே ஊழல்ல தவறுகள்ல ஈடுபடுறாங்க அப்படின்றத பார்க்கும் பொழுது பொதுமக்கள் ஆகிய உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கண்டிப்பா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.